என்ன ஒரு பியூட்டினா, இங்க குலதெய்வமே தெரியாதவங்களும் கும்பிடுற கோயில் தான் இந்த சப்தகன்னி மாதா. எல்லாருமே மாதா கன்னியாக இருந்து மாதாவா இருந்து அனைத்து செல்வங்களும் அருள்றோம். அதை அனுபவிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பைரவர் இருக்கிற பயத்தை போக்க முருகபெருமான் மேற்க பார்த்திருக்கிறார், ஐயனார் மேற்க பார்த்திருக்கிறார். உங்களை வீட்டுக்கு காவலுக்கு வேணாலும் அனுப்பி வைக்கிறார், பத்திரமா இருப்பார், பார்த்துக்குவாங்க. அது போல அம்மா காவல் தெய்வம். வாஸ்து தோஷம் விலகிறதுக்கு வந்து சுத்தனா கூட போதும். இந்த என்ன இல்லை, இந்திர தேவன் இருக்கிறார், அக்னி பகவான் இருக்கிறார், யம தேவன் இருக்கிறார், நிருதி பகவான் இருக்கிறார், வருண பகவான் இருக்கிறார், வாயு பகவான் இருக்கிறார், குபேர பகவான் இருக்கிறார். இவ்வளவு சீற்றங்கள்லயும் நம்மளுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கிற ஒரே இடம் என்னன்னா அஷ்டதிக்கு பாலகர்கள் இங்க இருக்கிறனாலதான் நம்மளுக்கு எந்த வித பாதிப்பு இல்லாம இருக்குது. காத்து அடிக்காமலாம் தடுத்து காப்பாத்திக்குது, மழை தண்ணி அளவோட பெஞ்சு பத்திரமா வைக்குது. உயிர் அதிக பாதிப்பு இல்லாம இருக்கிறது யம தர்மராஜா தடுத்துக்கிறார், சனி பகவானுடைய அதி தேவதை. அதனால நல்லா கொஞ்சம் மானசீகமா கண்ணீர் விட்டு அழுகணும்னு அவசியம் இல்லை, சாந்தமாவே நம்ம மானசீகமா அழுதாலே போதும்.